ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒருமுறை ஒரு பக்தர் மகா சுவாமிகளிடம் மகாலயத்தின் போது காகங்களுக்கு ஏன் உணவு வைக்கிறோம் என்று கேட்டார். நம் முன்னோர்கள் காகத்தின் வடிவத்தை எடுக்கிறார்களா? ஏன் இந்த தாழ்வான பறவையாக வருகிறார்கள்? ஏன் உயர்தரமான பறவை இல்லை? மெல்லிய புன்னகையுடன் பதிலளித்த மகாசுவாமிகள், காக்கையை தமிழில் காக்கா என்கிறோம். வேறு எந்த உயிரினத்தையும் அதன் ஒலியை கொண்டு நாம் பேசுகிறோமா? பூனையை மியாவ் என்கிறோமா? கிளியை கீ கீ என்று சொல்வதால் அது கீ கீ என்கிறோமா? காகம்தான் ஒலியால் அழைக்கப்படுகிறது. அதன் சிறப்பு. கா என்றால் காப்பது அல்லது என்னை காத்தல். அதனால் காகத்திற்கு உணவு வைத்து கா கா என்று சொல்லும்போது உங்கள் முன்னோர்களிடம் உங்களை காக்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள். காகம் தாராளமாக கிடைக்கும் எதையும் சாப்பிடும் என்பதால் காகம் தாழ்ந்தது என்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், காகம் அழகாக இருக்கிறது. ஏன்? அது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுகிறது. அது உங்களை எழுப்பி எழுப்புகிறது. சேவல்கள் கூட மனநிலை சரியில்லாததால் பல நேரங்களில் சரியான நேரத்தில் எழாமல் போகலாம். ஆனால் காகம் சரியான நேரத்தில் வருகிறது. அது காக்கா என்று சொல்லி உங்களை பிரம்மத்தில் எழுப்புகிறது. ஜபம் செய்ய முகூர்த்தம் பொருத்தமானது. பூஜைக்கு இது ஒரு அற்புதமான வழிகாட்டி அல்லவா? மேலும் அது உணவு கிடைக்கும் போது மற்ற காகங்களை அழைக்கிறது. மற்ற உயிரினங்களில் காணப்படவில்லை. மனிதர்களுக்கு தங்கள் உணவை பகிர்ந்து கொள்ள கற்றுக் கொடுக்கிறது. பிறகு மாலையில் தூங்கும் முன் அன்று நடந்த அனைத்திற்கும் கடவுளுக்கு நன்றி சொல்ல காக்கா என்று மீண்டும் சொல்கிறது. மேலும் காகங்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் சாப்பிடுவதில்லை. இது சாஸ்திரப்படி எத்தனை பேர் இதை பின்பற்றுகிறார்கள்? எனவே காகம் தாழ்ந்ததல்ல என்று நான் உணர்கிறேன். அது நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கிறது. எனவே பித்ரஸ் காகங்களாக வரும். மேலும் ஒன்று, மகாலயத்தின் போது மட்டும் அல்லாமல் தினமும் காகங்களுக்கு உணவு வைக்க வேண்டும். காகம் கற்பிக்கும் அத்வைதம். அதை உண்பதை பார்த்து நீங்களும் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். அதனால் இருவரும் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். இருவரும் பகவான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.